கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 79:9. எங்களை ரட்சிக்கும் தேவனே, நீர் உமது நாமத்தின் மகிமையின் நிமித்தம் எங்களுக்கு உதவி செய்து உமது நாமத்தின் நிமித்தம் எங்களை விடுவித்து எங்கள் பாவங்களை நிவர்த்தியாக்கும். எனக்கு பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரட்சிக்கிற தேவன், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உதவி செய்கிற தேவன், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுவிக்கிற தேவன், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தியாக்குகிற தேவன். ஆசாபு சொன்ன இந்த வார்த்தையின் அடிப்படையில நாமும் ஜெபிப்போம். நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிற, நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிற, நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிற, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற தேவனாய் இருக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாகவே அவர் நம்மை ரட்சித்து நமக்கு உதவி செய்து நம்மை விடுவித்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்ய வல்லவராயிருக்கிறார்.